ගරු සීතරන්
நான் கதை நான் கொண்டு வந்த கேள்வி சரியாக பிரசன்ட் பண்ண முடியாம போனது. இதுல மிக முக்கியமாக அஹ், சிந்துப்பாத்தி மயானத்தில் கண்டெடுக்கப்படுற எலும்புக்கூடுகள் எந்தவித ஆடைகளுமின்றி அந்த எலும்புக்கூடுகள் அடித்து நொறுக்கப்பட்ட நிலையில் சிறுவர்கள், கைக்குழந்தைகள், பெண்கள் என்ற அடிப்படையில் தான் அங்கு புதைக்கப்பட்டிருப்பதாக ஜேஎம்ஓவில இருந்து ரிப்போர்ட்டுகள் சொல்லுது. இது உங்களோட காலம் அல்ல, உங்களுக்கு முதல் இருந்த அரசாண்டவர்கள் இந்த மண்ணில செய்த மிகப்பெரிய பயங்கரமான ஒரு சித்திரவதை முகாம்களில் இருந்து கொண்டு செல்லப்பட்ட இன்னும் பல நூற்றுக்கணக்கானவருடைய எலும்புக்கூடுகள் இருக்கும் என்று நம்பப்படுது. அதே போல இந்த நான் சொல்ற கௌரவ அமைச்சர் அவர்களை, மண்டதீவு புதைகுழி என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். செம்பாட்டு தோட்டத்தில் அந்த மனித புதைகுழி உண்டு. அதே போல தோமையார் ஆலய பகுதியிலும் அதை அந்த மனித புதைகுழி உண்டு. ஃபுட் பிரிண்ட்ஸ் இன் சாண்ட் என்று சொல்லி நிசோர் வடக்கு கிழக்கு மனிதகுல அமைப்பு தயாரித்த ரிப்போர்ட் இருக்குது, அறுபது பேருடைய படங்களோட.
ගරු
நான் கௌரவ சபாநாயகர் அவர்களே, அமைச்சர் அவர்களே, இதை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். அறுபது பேருடைய இளைஞர்கள், என்னோட படித்தவர்கள் இருக்கிறார்கள். அல்லப்பட்டி பராசக்தி வித்தியாலயத்தில் என்னோடு படித்தவர்களும் இருக்கிறார்கள். தொண்ணூறாம் ஆண்டும் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டிலேயும் ஒரு குறிப்பிட்ட தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதிக்குள்ள இவ்வளவு பேரும் அதுல எம்ஏ எம் என்று சொல்றது மண்டதீவு, அல்லப்பட்டி, மண்கும்பான், இந்த மூன்று இடங்களிலிருந்து அழைத்து செல்லப்பட்டவர்கள் அல்லப்பட்டியில வச்சிருக்கிற பொழுது அந்த மக்கள் ஓடி போய் அந்த நேரம் ராணுவத்தின் துணை ஆயுத குழுவாக இருந்த டக்ளஸ் சிவானந்தா இபிடிபி போய் மக்கள் முறையிட்டு இருக்கிறார்கள், அவர்களை மீட்டு தர சொல்லி. அப்ப டக்ளஸ் சிவானந்தா சொல்லியிருக்கிறார், இல்ல அவர்கள் கொண்டே விசாரிச்சு போட்டு விடுவார்கள். இப்ப டென்சில் கொப்பையை கட்டுவதான் அவர்களை கொண்டு போனது.
ගරු ගරු මන්ත්‍රීතුමා අදාළ ඔබ ඔබතුමාගේ
அப்ப அந்த நேரத்துல டக்ளஸ் சிவானந்தாவும் இதுக்கு உடந்தையா இருந்திருக்கிறார். ஆகவே டக்ளஸ் சிவானந்தா மீது நீங்க இந்த விசாரணை மேற்கொள்ளணும். இந்த இந்த கொலைகளுக்கு, இந்த இந்த ஐம்பது அறுபதுக்கு மேற்பட்ட கொலைகளுக்கு டக்ளஸ் சிவானந்தாவும் உடந்தையானவர். ஆகவே இந்த மண்டதீவு, மண்கும்பா, நல்லப்பட்டியின் கொலைகள், இந்த புதைகுழிகளுக்கான விசாரணை தயவு செய்து நீங்கள் விரைவாக எடுக்கப்பட வேணும்.
ගරු ගරු මන්ත්‍රීතුමා මේ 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 කාරණාව පැහැදිලි කර ගැනීම සඳහා පමණක් අද
அதைத்தான் நான் இந்த இடத்துல வலியுறுத்துறேன். இதனுடைய முதலாவது இதுக்கு என்ன என்ன செய்வீங்கன்னு சொல்லுங்க கௌரவ அமைச்சர் அவர்களே.
ගරු අමාත්‍යතුමා
Yes, I think I answered you earlier, but I will say it again in a very short manner. As I told you, I'm, I will not take any credit away from those gentlemen who wrote the book. But they can do one step more. Come to us, tell us, because we cannot act on hearsay, right? Let there be a police complaint. Let there be a court order. Only then we can intervene. But as our policy is to investigate all matters, we are willing to initiate. But on what basis? So therefore, probably you table that book. We will find out about the reason.
கௌரவ கௌரவ அமைச்சர் அவர்களே, கௌரவ சபாநாயகர் அவர்களே,
No, sir.
ගරු පක්ෂ නායකතුමා
ராணுவத்தால ராணுவத்தால இவர்கள் அழைத்து செல்லப்பட்டு இவர்கள் புதைகுழிகள்ல தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுக்குரிய முழு ஆதாரங்கள் இருக்கு. இதை விட நீங்கள் என்னத்தை கேட்கிறீங்க?
No, no.
பிறகு ராணுவம் செய்ததுக்கு போய் எங்க முறைப்பாடு செய்யறது?
Uh, Honorable uh, sir, no, no, no. Now, No, no, hold on, hold on.
இதுக்கு விசாரணை வேணுமே.
Now, all this time, all this time you are raising questions very reasonably. Very reasonably you are asking questions. Now you are making a political speech. I am trying to assist the country and its people and also to, with all respect to you. Law does not, sir, sir, law does not work on hearsay, all right? So therefore we are willing to investigate. Don't make allegations that we are being partial. We want to investigate. To investigate, we are all investigating. Uh, we are in, on court orders, we are investigating. And also the only place we have not started investigation is, I explained to you, uh, that is uh, Mandathivu. Mandathivu is the only place because there's no complaint. Now those persons who wrote the book, great. We'll talk with them, whoever is willing to. Give us a lead to do this. So therefore, don't make any allegations that we are trying to cover up. We are not.
முப்பாவில இந்த ரிப்போர்ட் இது ரிப்போர்ட் நெசோர் நெசோர்
ගරු
இந்த நெசோர் இந்த ரிப்போர்ட்ல இருக்கு இது இருக்கக்கூடியதாக இதை விட நாங்கள் பல தடவை பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்கிறோம்.
Translation, please.
இது ராணுவம் தான் கொண்டு வர தெரியும்.
His microphone is not switched on, so I'm unable to answer.
ගරු සභා ආණ්ඩු පක්ෂ සංඝටකතුමා.
Thank you.
ගරු කතානායකතුමනි, දැන් මේ ඊශ්‍රායලය සහ ඉරානය අතර ඇති වෙලා තිබෙන මේ යුදමය ගැටුම සහ ඒකෙන් ඇත්තටම අපේ රටේ.
Honorable Shanakiyan Rasamanickam, you have fifteen minutes. Yes, Honorable Sridharan.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, நாங்கள் ஒரு தமிழ் தரப்பாக இலங்கை தமிழரசு கட்சி இந்த பாராளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக எட்டு பாராளுமன்ற உறுப்பினரோடு அங்கம் வகிக்கிறோம். எங்களுக்கான எங்கள் மக்களுடைய பிரச்சனைகள் ஏராளமானது. எண்பது வருஷ பிரச்சனையை கொண்டது எங்கள் மக்களுடைய இன பிரச்சனை. இதிலே கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் மிகப்பெரிய யுத்தத்துக்குள் அகப்பட்டு பல்வேறுபட்ட இன்னல்கள், து- துன்பங்கள், துயரங்களை பாரு, ஒரு ஒரு ஒரு- ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
Honorable Sridharan, can you come to your point, please?
ஆகவே நாங்கள் இதுல வெளிநடப்பு செய்யவில்லை. எங்களுடைய விடயத்தை நாங்கள் இந்த பாராளுமன்றத்தில் பதிவு செய்ய விரும்புகிறோம். ஆகவே எங்களுக்கு இதில் மேலதிகமான நேரம் இருந்தால் இன்னும் ஒதுக்கீடு செய்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
Okay. Honorable Shanakiyan Rasamanickam, you have fifteen minutes. Your time starts now.
Honorable Deputy Speaker, uh, so since the opposition has walked out, how are you going to allocate the time, please? Uh...
Honorable Shanakiyan Rasamanickam, I will have to await in- instructions from the Chief Opposition Whip's office. Uh, how are we going to manage this time?
Okay, thank you. Uh, අද දවසේදී මං හිතන්නේ uh, විපක්ෂය ප්‍රධාන විපක්ෂයේ කණ්ඩායම uh, සභාවෙන් uh, පිටතට ගියත් අපේ පාර්ලිමේන්තු කණ්ඩායම් නායකතුමා ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා සහ අපේ පක්ෂය uh, අද දවසේදී මේ විවාදයට සහභාගී වෙන්න uh, තීරණය කරලා තියෙනවා. මොකද අපිට අපේ දිස්ත්‍රික්කවල විශාල ගැටලු ප්‍රමාණයක් තියෙනවා අපිට කතා කරන්න. ඉතින් ඒක නිසා අපි පක්ෂයක් වශයෙන් විවාදයට සම්බන්ධ වෙන්න තීරණය කරලා තියෙනවා. හැබැයි එක කාරණයක් විතරක් මතු කරන්න ඕනේ. අද මේ විපක්ෂයේ කණ්ඩායම මේ පාර්ලිමේන්තුවේ වර්ජනය කිරීම ඇත්තටම මං හිතන්නේ ඒකට ආණ්ඩු පක්ෂයේ වගකීම බාර ගන්න ඕනේ. මොකද දිගින් දිගටම මේ පාර්ලිමේන්තුව තුළ කතා කිරීමේ අයිතිය නැති වෙන ආකාරයට ක්‍රියාකලාපයන් සිදු වෙලා තියෙනවා. ආණ්ඩු පක්ෂයේ ඉන්න සමහර ඇමතිවරුන්ට මන්ත්‍රීවරුන්ට නැගිටපු ගමන් කතානායකතුමා වෙලාව ලබා දෙනවා. විපක්ෂ නායකතුමාට වෙලාව ලබා දෙන්නේ නැහැ නැගිටලා කාරණයක් මතු කරන්න. ඒක නිසා මේක සාධාරණ මේ වර්ජනය කිරීම සාධාරණයි. නමුත් අපි තුන්වන ප්‍රධාන පක්ෂය හැටියට දෙමළ ජනතාවට මේ රට තුළ විශාල ගැටලු රාශියක් තියෙනවා. ඒ පිළිබඳව අපි අපිට ලැබෙන්නේ ඉතාම සීමිත අවස්ථාවක් මේ පාර්ලිමේන්තුවේ කතා කරන්න. අපේ කණ්ඩායමේ අට දෙනෙක් ඉන්නවා. අට දෙනාගෙන් එක්කෙනෙක්ට දැනට විනාඩි පහළොවයි දවසට හම්බ වෙන්නේ. ඉතින් ඒක නිසා අද දවසේ මේ විවාදයට සහභාගී වෙලා අපි කතා කරන්න බලාපොරොත්තු වෙනවා. මං හිතන්නේ කතිකේ ලැයිස්තුවෙන් මගෙන් එහා පැත්තේ වෙන කවුරුත් නෑ ලේකම්තුමී. මගේ මම විතරයි කතිකේ ලැයිස්තුවේ ඉන්න මන්ත්‍රීවරුන් අද ඉන්නේ. ඒක නිසා මං හිතන්නේ මට ලබා දෙන්න පුළුවන් උපරිම වෙලාව ලබා දෙන්න කියලා මම ප්‍රථමයෙන් ඉල්ලීමක් කරනවා. உண்மையிலே இன்று இந்த விவாதத்திலே பிரதானமான எதிர்க்கட்சி இந்த விவாதத்தை பகிஷ்கரிப்பு செய்து வெளிநடப்பு செய்திருந்தாலும் கூட இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் எங்களுடைய பாராளுமன்ற குழு தலைவர் கௌரவ ஸ்ரீதரன் அவர்களுடைய வழிநடத்தின் கீழ் வழிநடத்தலின் கீழே நாங்கள் இன்று இந்த சபையிலே இருந்து இந்த விவாதத்திலே பங்கு பெறுவதற்கான தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம். இதுக்கு பிரதானமான காரணம் இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் ஒரு தனித்துவமான ஒரு தேசிய இனம். பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவங்களுக்கிடையிலே இருக்கிற சில வாக்குவாதங்களின் காரணமாக அவர்கள் வெளிநடப்பு செய்து வெளியிலே போனாலும் கூட நாங்கள் இந்த சபையிலே எங்களுடைய மக்களுடைய சார்பிலே தமிழ் மக்களுடைய பிரதான கட்சி என்ற வகையிலே எங்களுடைய மக்களுடைய சார்பிலே பல விடயங்களை இந்த சபையிலே நாங்கள் முன்வ முன்வைக்க வேண்டிய கட்டாய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. இந்த சபையிலே இந்த இன்றைய நாளிலே கூட இந்த வெளிநடப்பு செய்ததற்கான காரணத்தை உண்மையிலே அது ஒரு உண்மையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரணம். ஏனென்றால் இந்த சபைக்குள்ளே எதிர்க்கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கோ சரி, எதிர்க்கட்சி உறுப்பினருக்கோ சரி, ஆளுங்கட்சியை சேர்ந்த சபாநாயகர் உட்பட பிரதி சபாநாயகராலே நான் உங்களை சொல்லவில்லை, நீங்கள் கடும் நீங்கள் மிகவும் ஒரு நடுநிலையாக இருந்து இந்த சபையை கொண்டு போறதுக்கான முயற்சியில் இருக்கிறீர்கள். ஆனால் சபாநாயகரை பொறுத்தளவிலே நாங்கள் எங்களுடைய ஒரு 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 விடயத்தை சொல்வதற்கு முன்பாகவே அவர் எங்களை இருக்கையிலே இருக்க பண்ணுவார். ஆனால் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களுக்கு அந்த வாய்ப்பை சில நேரங்களில் வழங்குவார். அது ஒரு ஒரு நடுநிலையாக அவர் இருந்திருந்தால் இவ்வாறான பிரச்சனைகள் வந்துவிடாது. ஆனால் இன்று விவாதத்துக்கு வருவதாக இருந்தால் இன்று விவாதத்திலே நான் நினைக்கிறேன் இந்த ஸ்போர்ட்ஸ் ஆன்டி டோப்பிங் சம்பந்தமான சில சட்ட மூலங்களை திருத்தப்படுகின்றது. ஆனால் இந்த சட்டங்களை வைத்து இலங்கையிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இலங்கையிலே வடக்கு கிழக்கை சேர்ந்த தமிழ் இளைஞர்களுக்கு எத்தனை இளைஞர்களுக்கு தேசிய மட்டத்திலே இல்லாட்டி தேசிய மட்டத்திலே போட்டிகளிலே பங்கு பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைத்தும் அதிலே பங்கு பெற முடியாத சூழல் இருக்கின்றதை இந்த சபையிலே நாங்கள் முதலாவது சொல்ல வேண்டும். Anti-doping uh, is a good thing, but how many of the youth in the north and the east don't even get the opportunity to represent the country after having the talent because of Because not being able to even pay for their tickets to attend a tournament overseas. Now, இப்பொழுது நாங்கள் பேசும் பொழுது இந்த இந்த வாரம் அடுத்த வாரம் வந்து அஹ், இலங்கையிலே இருந்து நான் நினைக்கிறேன் கராட்டே டீம், இந்த கராட்டே டீம் வந்து வெளிநாட்டிலே வியட்நாமிலே நடக்கிற ஒரு அஹ், நிகழ்வொன்றுக்கு போறதுக்கான அவங்களுக்கான அந்த அழைப்புதல் வந்திருக்கு. அந்த இன்விடேஷன் இருக்கு. Invitation of the under seventeen under twenty three Asian Championships two thousand twenty five Vietnam Wrestling Federation. Now this tournament is to happen um, uh, in the next week, uh, but uh, from the sixteenth to the eighteenth. Actually, it has started yesterday. ஆனால் இந்த the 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 participant or the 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 talent, young talents that were selected to participate in this tournament are not able to participate from the north and the east because they are unable to pay, pay for their tickets. அப்ப இன்று நாங்கள் டோப்பிங், ஆன்டி டோப்பிங்கை பற்றி இந்த சபைக்குள்ளே நாங்கள் அஹ், ஒரு ஒரு நீங்கள் ஒரு அஹ், சட்ட திருத்தத்தை கொண்டு வர பார்க்கிறீர்கள். ஆனால் ஆன்டி டோப்பிங்கா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, எங்களுடைய பிரதேசங்களை சேர்ந்த இளைஞர்கள் யுவதிகளுக்கு இந்த அஹ், இப்படியான வாய்ப்புகள் கிடைத்தும், திறமைகள் இருந்தும் வாய்ப்புகள் கிடைத்தும் அவர்களுக்கு பொருளாதார ரீதியான வசதிகளை ஏற்படுத்த முடியாத காரணத்தினால் இவ்வாறான அஹ், இவ்வாறான டோர்னமெண்ட்களிலே பங்கு பெறுவதற்கான வாய்ப்பில்லை. உண்மையிலே இந்த அஹ், இதிலே பங்கு பெறுவதற்கான மாணவிகள் சார்பானவர்கள் எங்களை சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டிருந்தார்கள். சந்தித்து இதுக்கான சில அஹ், உதவிகளை வழங்குமாறு கேட்டு நானும் சில உதவிகளை என்னால் முடிந்த தனிப்பட்ட ரீதியான உதவிகளை செய்வதா செய்வதாக சொல்லியிருந்தாலும் கூட கடந்த வாரத்திலே எங்களுடைய சபா அமர்வுகள் அஹ், புதிதாக சபா அமர்வுகளின் காரணமாக அதிலே என்ன நடந்தது என்றதை கூட என்னால் இந்த இடத்திலே தெளிவாக சொல்ல முடியாது. ஆனால் அதிலே பங்கு பெறுவதற்கான சிக்கல் இருந்தது. அதுக்கான ஒரே ஒரு காரணம் பொருளாதாரம். இந்த நாட்டிலே பொருளாதாரத்தை இது ஒரு வெளிவிவகார மன்னிக்கணும், இந்த விளையாட்டுத்துறை அமைச்சுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. இப்படியான வசதி குறைந்த இல்லாட்டி ஒரு வசதி தேவைப்படுற மாணவர்களுக்கு இந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதற்கான பொறுப்பு இருக்கின்றது. இதுக்கு முன்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த கிரான் பிரதேசத்தை சேர்ந்த எங்களுடைய பெண்கள் பெண்களுடைய அணி கபடி போட்டிக்கு இந்தியாவுக்கு சென்று ஒரு பெரும் சாதனை படைத்து வந்தார்கள். பெண்கள் அணி கிரான், மட்டக்களப்பு கிரானை சேர்ந்த அந்த கபடி அணி. ஆனால் அவர்கள் போகும் பொழுதும் கூட இந்த ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரியால எந்த ஒரு உதவியும் வழங்கவில்லை. அப்ப நாங்கள் எங்களுடைய வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே குறிப்பாக அந்த பிரதேசங்களில் இருக்கிற திறமை உள்ள மாணவர்களை மாணவிகளை இருக்கிற வளங்களை வைத்து அவங்கள் தாங்களுடைய த- எப்படியோ முன்னேறி வரும் பொழுது அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் கூட அதுக்கு பொருளாதார ரீதியாக கூட அரசாங்க தரப்பினால் ஒரு உதவி வழங்க முடியாது என்று சொன்னால் அதுக்கு பிறகு அவர்களை நாங்கள் இன்னும் மேலும் நாங்கள் அவங்களை ஊக்கப்படுத்துவதற்கு நாங்கள் தவறி விடுவோம். இந்த ஆன்டி டோப்பிங் இருக்கட்டும், நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான எந்த ஒரு திருத்தத்தையும் கொண்டு வரும் பொழுது நீங்கள் ஒட்டுமொத்த இலங்கையை பற்றி யோசிக்கும் பொழுது வடக்கு கிழக்கை நீங்கள் சற்று விச- விசேடமாக நீங்கள் யோசிக்க வேணும். என்றால் எங்களுடைய பிரதேசங்களிலே கடைசியாக நான் நிற்கின்றேன், இலங்கை தேசிய அணிக்கு கூட வியஸ்காந்த் விஜயகாந்த் என்றொரு வீரர் மாத்திரம்தான் ஒரு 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 ஸ்குவாட்டுக்காக தெரிவு செய்யப்பட்டார். அது ஒரு மிக ஒரு நமக்கு ஒரு பெருமையாக இருந்தது. விஜயகாந்த் வியஸ்கா வியஸ்காந்த் அவர்கள் ஐபிஎல்ஏ தெரிவு செய்யப்பட்டு அதனூடாக இலங்கை ஸ்குவாட்டுக்கு தெரிவு செய்யப்பட்டதை எங்களுடைய மக்கள் பெரும் பெரிய ஒரு விடயமாக கொண்டாடினார்கள். அதனைத் தொடர்ந்து அவர் இப்பொழுது ஸ்குவாட்ல இல்லை. அதிலே அதில் என்ன காரணம் என்று அரசியல் காரணம் நான் சொல்ல வரவில்லை. ஆனால் இப்பொழுது அவர் அந்த போட்டியிலே பங்கு பெறுவதா இல்லை. அதே போலதான் சஞ்சீவ் என்று சொல்லி ஒரு இளைஞர், நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதினேழாம் ஆண்டிலே மட்டக்களப்பை சேர்ந்த ஒருவர் அண்டர் டுவெண்ட்டி த்ரீ டீம்லே தெரிவு செய்யப்பட்டார். அவர் அந்த டூரை போய் அவர் ஒரு ஆல்ரவுண்டர் கிரிக்கெட்லே. ஆனா அவரை தொடர்ந்து அந்த ஸ்போர்ட்ஸ்லே முன்னேறக்கூடிய டேலண்ட் இருந்தும் அவருக்கான அந்த பொருளாதார வசதிகளை அப்பொழுது இருந்த அரசாங்கம் சரி ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரியும் சரி ஏற்படுத்தி தர ஏற்பாடு செய்ய ஏற்படுத்தி கொடுக்க தவறிய காரணமால் அவர் தன்னுடைய அந்த ஒரு கிரிக்கெட்டராக இருந்த கரியரை விட்டு ஒரு கோச்சாக மாற வேண்டிய ஒரு சூழல் வந்தது. இதெல்லாம் நாங்கள் நான் சொல்ற இந்த இந்த சந்த இந்த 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 குறிப்பிட்ட நபர்கள் தங்களுடைய தனிப்பட்ட ரீதியான திறமைகளை வளங்களை வைத்துதான் அந்த நிலை அடைந்தார்களே தவிர அரசாங்கத்துடைய பங்களிப்பு இதில் இருக்கவில்லை. இது இதுக்கு உங்களுக்கு முன்பாக இருந்த அரசாங்கத்துடைய பங்களிப்பை தான் நான் சொல்கிறேன். ஆனால் இனி வருங்காலங்களிலே ஆவது ஒரு ஸ்போர்ட்ஸ் சர்ச், ஒரு டேலண்ட் சர்ச் எங்கட பிரதேசங்களே செய்து எங்கட பிரதேசங்களே திறமை உள்ள பாடசாலை மட்டத்திலேயும் சரி, உண்மையில் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்தால் நாங்கள் அத்லெட்டிக்ஸ்லேயே கூட அத்லெட்டிக்ஸ்லேயே கூட எங்களுடைய குறிப்பாக பற்றுப்பு வலயத்தை எடுத்தால் அதிலே களுதாவளை பற்றுப்பு வலயத்தில்.